ம்
கருணகிரி பெருமாள் அவர்களே,
ம்
நாடக பாட்டு பாடுறீங்களா இல்லை கும்மி பாட்டு பாடுறீங்களா?
பெட்டியை கொஞ்சம்
அக்கரக்காம்பட்டி, ஆ அக்கரக்காம்பட்டி கருணகிரி பெருமாள் ஆர்மோனிய சக்கரவர்த்தி, இப்போ என்ன பாட்டு பாடுறீங்க?
ஆ அக்கறை கம்பு.
நாடக பாட்டா, கும்மி பாட்டா, இல்லை தே தேவராட்டம் அந்த மாதிரியா?
சரி, நாடக பாட்டு தேவராட்டமெல்லாம் பாட்டு படிக்க முடியாது முடியாது.
முடியாது. ஆ சரி, உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏதாவது ஒன்று பாடுங்க. கும்மி பாட்டு பாடுறீங்களா?
கும்மி பாட்டு, நாடக பாட்டு கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் படிச்சு.
ஆ பாடுங்க, நாடக பாட்டு பாடுங்க. அப்புறம் கும்மி பாட்டு பாடுறீங்களா?
ம்
சரி பாடுங்க,
நாடக பாட்டு ஒரு மூணு படிச்சு.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ம்
என்ன பாட்டு பாடுறீங்க?
ஆரம்பத்துலேருந்து படிக்கலாம்.
ம் படிங்க படிங்க,
ம்
பாடு சாமி.
ம் மனமொழி மெய்யாலே தினமுன்னை துதித்தேன், மங்களம் இசையந்தன் நாவினில் உதிக்கே. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஏழு சுரங்களும் ஆ ஏழு சுரங்களும் நான் இசை பாட, எங்குமே இன்பமும் பொங்கிய ஓட, தாளமும் மேளமும் தணிந்து கூத்தாட, தரையினில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். தூக்கிய துத்திகளும் வாழ்த்திக்கள் அழைக்க, துணியும் மணியனா கணீரன்றொழைக்க, துத்துக நல்லிசை நாவினில் ஒதிக்க, நாவினில் யுஞ்சண்டன் நல்லிசை பாட, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
ஐயா ஒரு ச டவுட்டு, இந்த பாட்டு சீர்காழி கோவிந்தராஜன் பாடினது.
ஆ ஆமாம்.
அவர் எப்படி பாடுறாருன்னா, கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.
ம்
நீங்கள் பாடுறதுக்கு அவர் பாடுறதுக்கு பாட்டு ஒன்று தான், ஆனால் மெட்டு மாறுதே.
பாட்டு ஒன்றுன்னா இது வந்து நாடக இசையில் வர்றது.
நாளைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக போயிருங்க.
ஆமாம், கீழே படிக்க வந்து அந்த சுதிக்கு வரும், அதுக்காக தான் கொஞ்சம் இறக்கி படிக்கிறேன்.
சரி சரி சரி, பரவாயில்ல, அதுக்கு தகுந்த கொஞ்சம் மாற்றிக்கிறது.
ஆமாம்.
ஆ அடுத்து என்ன பண்ணுறீங்க?
அடுத்தது படிக்கிறேன்.
ம் ம்
ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லிவிட்டேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டிச் சென்ற இடமேதடா.
ம்
ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லிவிட்டேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டிச் சென்ற இடமேதடா. திரும்பி வரும் நேரத்திலே அருந்தி நிற்பார் கண்ணி என்று, திரும்பி வரும் நேரத்திலே அருந்தி நிற்பார் கண்ணி என்று திரும்பி நானும் வந்தேனடா இறைவா, என் விழியில் மறைந்தாயடா. ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லிவிட்டேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டிச் சென்ற இடமேதடா. கடுவெட்டி தோட்டம் விட்டே கண்ணீரால் கொடி வளர்த்தேன், காடு வைத்து தோட்டம் விட்டேன் கண்ணீரால் கொடி வளைத்தேன், தோட்டத்தை அழைத்தாயடா இறைவா, ஆட்டத்தை முடித்தாயடா. ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லிவிட்டேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டிச் சென்ற இடமேதடா. பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்து கொண்டா, பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்து கொண்டா, கருமத்தின் தலைவன் அல்லவா இறைவா, சாகச கலைஞன் அல்லவா. ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லிவிட்டேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா.
அருமை அருமை அருமை. இதுலங்க ஐயா ஒரு சில வார்த்தைகள் தப்பாக இருக்குது.
ம் எப்படி?
நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், ஏட்டில் எழுதி வைத்தேன்னு போடுங்க, அந்த பாட்டு வரும்.
ம் ம் ம்
அந்த ஒரு சில பிள்ளைகளை மட்டும் திருத்திக்குங்க.
ம்
ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன்.
ம்
அந்த வைத்தேன் நீங்கள் என்ன சொன்னீங்க? சொல்லி விட்டேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அதுக்கு ஒன்று ரெண்டு மாறி வருது. அது செல்லை போட்டிங்கன்னா வரும்.
ஆ ஆ ஆ
அது ஏதோ ஒரு சினிமா படத்தில் அது எஸ் எஸ் ராஜேந்திரனும் தேவிகா நடித்த படம். படம் பேர் ஞாபகம் மறந்துட்டேன்.
ஆ ஆ அதான் அந்த புதுசாக இப்போ தான் ட்ரைனிங் என்ன ஆ என்ன சரி.
பழைய பாட்டு. மூஞ்சி எப்படி திருப்பு மூஞ்சி பழைய படம், நல்ல பாட்டு.
ம் ம்
இந்த ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா வரும். அந்த பாட்டு அந்த பாட்டு எப்படி பாடணும்னு பாருங்கள்.
ஆ சரி
கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க.
சரி சரி சரி. ஆ சரி.
ஒரு சில வார்த்தைகள் மட்டும் மாறி வருது, அது சரி பண்ணிக்கங்க.
ம் சரி.
வேறு என்ன பாட்டு பாடுறீங்க?
ம் வேறு என்ன பாட்டு படிக்கலாம்? இந்த ஒரு பாட்டு படிக்கலாம்.
ம் சொல்லுங்கள்.
பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாம், பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாம், என்னை நீ பார்த்தாலே போதும் வாழ்வில் இடரேது வாராது எப்போதும்.
ஆ ரைட் ரைட் பாடுங்கப்பா. ஆ ஆ
முருகா புன்னிரு பதம் நினைந்து புன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா புன்னிரு பதம் நினைந்து அன்புடனை தினம் பணிந்து திண்ணமாய் போற்றும் என்பார் சிந்திரு உள்ளங்கணிந்து, திண்ணமாய் போற்றும் என்பார் சிந்திரு உள்ளங்கணிந்து. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாம் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் எடரேது வாராது எப்போதும் முருகா. பரணகசயனம் வாழ்ந்தேன் முருகா, பரணகசயனம் வாழ்ந்தேன் முருகா. பாரோர் புகழ்ந்திடும் போற்றிடும் குமாரா, பாரோர் புகழ்ந்திடும் போற்றிடும் குமாரா. வண்ணமயிலேறி வடிவேல் அழகா, வண்ணமயிலேறி வடிவேல் அழகா. வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் முருகா, வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் முருகா. பன்னிரு முருகி பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாம் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் எடரேது வாராது எப்போதும் முருகா.
இந்த பாட்டை பாடினது யாருன்னு தெரியுங்களா? சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பக்தி பாட்டுங்க.
சரி சார், சரி சார்.
நல்லா அருமையான குரல் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு என்ன வயசாகுதுங்க?
ம் எனக்கு ஐம்பது வயசு நெருக்கி வரும் சார்.
ஐம்பது இருக்குங்களா?
ஆமாம் சார்.
மேலே இருக்காதுங்களா?
மேலே இருக்கா சார்?
குரல் வளம் அருமையாக இருக்குது.
ஆ
யாருக்குமே இந்த மாதிரி குரல் நான் பார்த்ததில்ல. உங்கள் nadakam ஒன்று சொல்லுங்கள், பிடிச்சி யூடியூப்பில் போட்டு விட்றேன்.
அப்படியா?
அருமையான குரலுங்க. ஆனால் இது வரைக்கும் யூடியூப்பில் வந்த மாதிரி தெரியல.
ம் ம் நான் இத்தனை வாட்டி போட்டதே இல்லை சார், போடல சார்.
ஆ வந்திருக்கா? அப்படியா? நல்லா அருமையாக அருமையாக பாடுறீங்க.
ம் கட்டவன் கட்டவன் பொன்னர் சங்கருக்கு போட்டேன் சார்.
அருமையாக குரல் இருக்குங்க.
ம் வேறு ஒரு கட்டவனில் ஒன்று போடலாமா?
வேறு என்ன பாட்டு பாடுறீங்க? ஆ போடுங்க போடுங்க.
அன்றைக்கி தான் பொன்னர் சங்கர் போட்டான்.
கட்டபொம்மன் பாடுறீங்களா?
ஆ அன்றைக்கி பாடாத பாட்டு தான்.
அன்றைக்கி பாடாத பாட்டை நீங்கள் பாடுங்க. ஆ சரி.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஒம்பது கம்பளமும் ஒம்பது கம்பளமும் பதினெட்டு தொட்டியமோ.
ஒரு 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 நிமிஷம் இருங்க ஐயா. இந்த nadakam இந்த பாட்டு எப்படி ஆரம்பிக்கிறீங்கன்னா, ஹரிச்சந்திர நாடகத்தில் ஹரிச்சந்திரன் மயானத்தை வருவானல்ல, துய்யதோர் முனிவனுக்கு அப்படி ஆரம்பிப்பார்ல.
ம் ம் ஆ ஆ
அதுக்கு முன்னாடி அவன் அந்த விரதம் போடுவான்ல, அது ரெண்டு ஈக்குவலாக தெரியுது. எப்படி ரெண்டு சமமாக தெரியுது?
இந்த முகாரி, அந்த முகாரி அப்படி வந்துருக்கு.
அப்படி தான் பாடணுங்களா? இது முகாரி தானா?
ஆ
இல்லை, இது வீரம் இல்லையா? கட்டபொம்மன் நடங்கிறது வீரம், ஹரிச்சந்திரங்கிறது சோகம்.
இது வீரமண்டி கட்டபொம்மை தான். ஆ அந்த அந்த முகாரியில் போயிடுச்சு, அந்த முகாரியில் வந்துருச்சு.
ஆ கொஞ்சம் ரெண்டு ஒரே மாதிரியே வருது.
ஆ அப்படி போயிடுச்சு.
ஆ சரி பாடுங்க பாடுங்க.
ஆ
நல்லா இருக்கு, குரல் நல்லா இருக்கு. ஆ பாடுங்கய்யா, பாடுங்கய்யா.
ஆ ஆ ஒன்பது கம்பளமும் பதினெட்டு தொட்டியமோ தொட்டியம் வாசல் காக்கும் என் துறமகள சக்கதேவி அம்மா அம்மா ஆ ஆ ஆ. தாயே வடக்கே நெல்ல வடக்கே நெல்ல வெகு தூரமா தாயே சக்கதேவி வள்ளரி தேசங்கள் பட்டினமா வல்லாரி தேசமோ பட்டினமா. தாயே வள்ளரி தேசத்தை ஆ வள்ளரி தேசத்தை ஆண்ட தெய்வம் வல்லவிய வமனே சக்கதேவி வல்லவிய வமா சக்கதேவி. தாயே ஒன்பது கம்பளம் வாக்கினிலே அன்பிக சக்கதேவி ஈஸ்வரியே ஒன்பது கம்பளம் வாக்கினிலே உம்மை வாக்கு சொன்ன சக்கதேவி உம்மை வாக்கு சொன்ன சக்கதேவி. தாயே வடநாடு விட்டு ஆ வடநாடு விட்டு தென்னாடு வந்தே வல்லவைய வாமா சக்கதேவி வல்லவைய வாமனே சக்கதேவி.
அருமை அருமை. உங்கள் நா உங்கள் நாடகத்துக்கு ஒரு நாளைக்கு கூப்பிடுங்க.
ஆரம்பத்தில்
ம், உங்கள் நாடகத்துக்கு ஒரு நாளைக்கு கூப்பிடுங்க, நான் வரேன்.
ம் சரி, கட்டவ nadakam போட்ட கட்டவ nadakam போட்டு வரேன்.
பின்னி பின்னி எடுத்துறீங்க.
அதை ஃபஸ்ட்டு அதான் படித்தேன் சார், அதான் சார் படித்தேன் ஃபஸ்ட்டில்.
நல்லா நல்லா பாட்டு குரல் நல்லா இருக்குங்க. ம், இந்த பொட்டிக்காரருக்கு குரல் வளம் கொஞ்சம் முக்கியம் இல்லைங்களா?
ஆமாம், அந்த கட்டவ நாடகத்துக்கு ஒரு நாளைக்கு விட்டுங்கடான்னா ஒருத்தவங்க கூட சொல்ல மாட்டேங்கிறேன்.
இல்லை தான் அந்த ஆ அந்த நடிகர் அந்த நடிகர் பாடுறதுக்கு நீங்கள் பின்பாட்டு பாடுறதுக்கு ஆ அருமை அருமையாக இருக்குங்க.
ஆ அது படிக்கிறது நல்லா இருக்கும் சார், போக போக எதை நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆஹா,
ம்
வேறு ஏதாவது பாடுறீங்களா?
சரி, அந்த கும்மி போட்டு கொஞ்சம் படிக்கலாம்.
கும்மி பாட்டு ஒன்று பாடுங்க. ஆ.
ம் ம்.